Hello friends, welcome to Kannan Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் தூதுவளை வச்சு ஒரு சூப்பரான துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக தூதுவளை வந்து வீட்டிலே செடி வச்சுருக்கேன். ஸோ அதுலேருந்து ஒரு நாலு இலை கிள்ளிட்டு நான் வந்து துவையல் பண்ண போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தூதுவளையை நம்ம கிள்ளி எடுத்துக்கலாம். தூதுவளை கிள்ளும் போது அதில் வந்து முள் இருக்கும், அதனால் பார்த்து கிள்ளி எடுத்துக்கணும். வாங்க, இங்கே பாருங்கள், முள் எல்லாமே வந்து தூதுவளை நிறையா இருக்கும். அதனால் கிள்ளும்போது பார்த்து கிள்ளணும், அப்போ தான் நல்லது. நான் வந்து இன்னைக்கு தூதுவளை வந்து கிள்ளி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் இருக்க முள்ளெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். முள்ளோட போடும்போது கசப்பு தன்மை வரும். சளி பிரச்சனை, இருமல் பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக இந்த தூதுவளை இலையை சாப்பிட்லாம். நான் வந்து இன்னைக்கு கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக தான் துவையல் பண்ண போகிறேன். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். தூதுவளை பாருங்கள், இந்த மாதிரி தான் முள் இருக்கும். இப்போ இந்த முள் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு நாலு பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு வரமிளகா. அதுக்கப்புறம் நல்லா முள்ளெல்லாம் ரிமூவ் பண்ண தூதுவளையை ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் இது கூட ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் இடிக்கல்லில் போட்டு இடித்து எடுத்துக்கல. உப்பு போட்டுட்டு இடிக்கல்லில் இடித்து எடுத்துக்கலாம், ஏன்னா கொஞ்சமாக இருக்கிறதுனால. இந்த அளவுக்கு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சியில் போட்டும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் நிறையா இருந்தால் மிக்சியில் போட்டிருப்பேன், கொஞ்சமாக இருக்கிறதுனால இடித்து எடுத்திருக்கேன். இடித்து எடுக்கிறதும் ஒரு டேஸ்ட்டு தான், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சளி பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.